தெற்காசியாவில் மிகவும் படித்தவர்கள் வாழும் நாடாக இலங்கை இருக்கிறது. இலங்கையில் முதல் வகுப்பு முதல் பல்கலைக்கழக பட்டப்படிப்பு வரை இலவசக் கல்வி வழங்கப்படுகிறது. இது அனைத்து தரப்பு மக்களும் கல்வி பெற வழிவகுக்கிறது. இலங்கையின் வயது வந்தோருக்கான எழுத்தறிவு விகிதம் பொதுவாக தொன்னூற்று இரண்டு சதவீதம் முதல் தொன்னூற்று மூன்று சதவீதம் வரை உள்ளது. கொழும்பு பல்கலைக்கழகம், பேராதனை பல்கலைக்கழகம் போன்ற பல்வேறு அரசாங்க பல்கலைக்கழகங்கள் உள்ளன. இலங்கையில் மேற்படிப்பு கற்கும் பெண்களின் எண்ணிக்கை ஆண்களை விட அதிகமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது. சுருங்கச் சொன்னால், இலங்கை கல்வி முறை பல சவால்களை எதிர்கொண்டாலும் அங்கே அதிக எண்ணிக்கையிலான எழுத்தறிவு பெற்றவர்களும் உயர்கல்வி தகுதி பெற்றவர்களும் வாழ்கிறார்கள். இலங்கையின் எழுத்தறிவு விகிதம் மிக அதிகமாக உள்ளது. பொதுவாக பதினைந்து வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட மக்களில் தொன்னூற்று இரண்டு சதவீதம் முதல் தொன்னூற்று மூன்று சதவீதம் வரை உள்ளவர்கள் படித்தவர்கள், அதாவது எழுதவும் வாசிக்கவும் தெரிந்தவர்கள். சமீபத்திய உலக வங்கி தரவுகளின்படி இது சுமார் தொன்னூற்று இரண்டு புள்ளி அறுபத்து ஆறு சதவீதமாக உள்ளது. இதன் பொருள் என்னவென்றால், இலங்கையில் நீங்கள் ஒரு சீரற்ற முறையில் நூறு பேரை தேர்ந்தெடுத்தால் அவர்களில் சுமார் தொன்னூற்று மூன்று பேர் படிக்கவும் எழுதவும் தெரிந்தவர்களாக இருப்பார்கள். இந்த விகிதம் தெற்காசியாவிலேயே மிக உயர்ந்த ஒன்றாகும்.